ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு நூறு கிராம் காரா பூந்தி எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு மூணு வெங்காயம் நார்மல் சைஸ் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, ஒரு மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். தக்காளி பெரிய பெரிய சைஸ் தக்காளி ஒரு மூணு கீ பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. எண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு, சோம்பு, கடுகு, மிளகாத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இட்லி இட்லி ஊற்றி வச்சுட்டாங்க. இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு காரா பூந்தியை வச்சு ஒரு தொட்டுக்க செய்ய போகிறோங்க. நம்ம கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் தேவைக்கேற்ப கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கடுகு சோம்பை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கொஞ்சம் பொரிட்டோம். இந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இதில் கடுகு சோம்பா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா மூணு எடுத்து வச்சுருக்கேன் கீரி, அதை போட்டுக்கலாம். போட்டு இதை லைட்டாக வதக்கிக்கலாங்க. ரொம்ப வதக்க வேண்டாம், கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ தட்டி வச்சுருக்க அஞ்சு பல் பூண்டு இதை போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாங்க ஃப்ளேவருக்காக. கொஞ்சோண்டு வெறும் மிளகா பொடிங்க கொஞ்சமாக ஒன்றே ஒன்று போட்டுக்கலாங்க. டீ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதை எடுத்து வச்சுருக்க காரா பூந்தி ஒரு நூறு கிராம் இதை சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலை எல்லாமே அதோடய போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஒரு வடை டேஸ்ட்டில் இருக்குங்க இது. இது நல்லா வதக்கிக்கலாங்க. ஏற்கனவே பச்சை மிளகா கொஞ்சம் வெறும் மிளகா பொடி ஒரு சிட்டி போட்டிருக்கோம். இப்போ குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் இருக்கிறது அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கூடவே போடுறேங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. நான் குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. எனக்கு தேவையான நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடலாங்க. ஏற்கனவே வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட் போட்டிருந்தோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. இது அப்படியே மூடி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இட்லி வெந்துருச்சுன்னு பார்த்துக்கலாம்.
இட்லி வந்துட்டுங்க, ஆஃப் பண்ணிடலாம். இந்த இட்லியை வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இந்த நேரத்தில் அப்படியே நம்ம கலந்து கலந்து விடணும். அந்த காரா பூந்தியெல்லாம் அப்படியே கொஞ்சம் நசுங்கின மாதிரி ஆகும். நமக்கு தாங்க நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. அப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க கொஞ்சம். இந்த பிரிஞ்சியெல்லாம் ஆப்ஷனல் தாங்க, வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இந்த கிரேவி வந்து நம்ம சப்பாத்திக்கு குருமாலாம் செய்கிறதுக்கு லேட்டாக ஆகுங்க. இது டக்குன்னு செஞ்சிடலாம். குருமா செய்ய முடியாத நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு சப்பாத்தி கூட சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். தோசைக்கும் நல்லாயிருக்கும். இது இட்லிக்கும் குருமாக்கும் செம சூப்பராக இருக்குங்க. இட்லி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. வெறும் ரேஷன் அரிசி தாங்க நான் பண்ணேன் இந்த இட்லி. நல்லா இருக்குங்க. இந்த குருமாவோட வச்சு சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூடாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். எங்கள் வீடியோ பார்க்குறவங்க Janaki Satish samayal லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.